டெல்லி அரசின் அதிரடி நடவடிக்கை வாகன ஓட்டிகளை கலக்கமடைய செய்துள்ளது. தற்போது இது நாடு முழுவதும் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. டெல்லியில் அதிகரித்து வரும் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கில் பல புதிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாநில அரசின் புதிய கொள்கைப்படி பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் வாகனங்களும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் வாகனங்களும் நகரத்தில் உள்ள எரிபொருள் நிலையங்களில் எரிபொருள் நிரப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பழைய வாகனங்களை கண்டறிந்து கட்டுப்படுத்த பெட்ரோல் பம்புகளில் உள்ள கேமராக்களை பயன்படுத்துகின்றனர். அதாவது பம்புகளில் இருக்கும் தானியங்கி எண் தகடு அங்கீகாரம் கேமராக்களின் உதவியுடன் இந்த விதி செயல்படுத்தப்படுகிறது. அரசின் இந்த நடவடிக்கை என்பது காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் நோக்கம் என்றாலும் இது வாகன ஓட்டிகளுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்து பலரும் தங்களது எக்ஸ் பக்கத்தில் கவலை தெரிவித்து வருகின்றனர். மாநில அரசு கொண்டு வந்த இந்த புதிய திட்டத்தால் டெல்லியைச் சேர்ந்த ரித்தேஷ் கந்தோத்ரா என்பவர் எட்டு ஆண்டுகள் மட்டுமே பயன்படுத்திய தனது சொகுசு எஸ்யூவியை விற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இவரின் ரேஞ்ச் ரோவர் டீசல் காரானது கொரோனா ஊரடங்கின் போது இரண்டு ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாகவும் தற்போது இரண்டு லட்சம் கிலோமீட்டருக்கும் அதிகமான ஆயுட்காலம் மீதமுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதேபோல கான்டோத்ரா என்பவரும் தனது பிரீமியம் கார் நன்கு பராமரிக்கப்பட்ட வாகனம் என்றாலும் ஓடோமீட்டரில் வெறும் எழுபத்து நான்காயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடியது என்று கூறியிருக்கிறார். டீசல் தடை காரணமாக இரண்டாயிரத்து பதினெட்டில் ஐம்பத்து ஐந்து லட்சம் ரூபாய்க்கு வாங்கிய தனது வாகனத்தை இப்போது மிக குறைந்த விலைக்கு விற்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். தற்போது இந்த வகை புதிய வாகனம் அதிக விலையுடன் வருகிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த புதிய கார்களை வாங்குவதற்கு நாற்பத்தைந்து சதவீதம் ஜிஎஸ்டி பிளஸ் செஸ் வரி செலுத்த வேண்டும். இது ஒரு பசுமை கொள்கை அல்ல, பொறுப்பான உரிமை மற்றும் பொது அறிவுக்கு இது ஒரு தண்டனை என்று அவர் காட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதுபோன்று பலரும் சமூக ஊடகங்களில் இந்த புதிய கொள்கையானது நியாயமற்றது என்று கூறி கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் டெல்லியில் பழைய கார்களை தடை செய்யும் இந்த விதியில் உண்மையில் சில மாற்றங்கள் தேவை என கார் உரிமையாளர் வலியுறுத்தி வருகின்றனர். குறிப்பாக பழைய கார்களுக்கு நல்ல பணம் கொடுப்பது அல்லது புதிய கார் வாங்க விரும்பும் பழைய கார் உரிமையாளர்களுக்கு வரிகள் குறைவாக வழங்குவது அல்லது வரிகள் இல்லாதது போன்ற ஏதாவது ஒன்றை அரசாங்கம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஜூலை ஒன்று முதல் பத்து ஆண்டுகளுக்கும் மேலான டீசல் வாகனங்களுக்கும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் வாகனங்கள் நல்ல நிலையில் இருந்தாலும் அவற்றிற்கு எரிபொருள் நிரப்புவதற்கு தடை விதிக்கப்படுவதாக காற்றுத்தர மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது.
அது மட்டுமின்றி விதிகளை மீறும் கார்களை உடனடியாக அடையாளம் காண டெல்லியில் உள்ள முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட எரிபொருள் நிலையங்களில் தானியங்கி எண் தகடு அங்கீகாரம் கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. சிஏ கியூஎம் படி நாற்பத்தி ஓரு லட்சம் இருசக்கர வாகனங்கள் மற்றும் பதினெட்டு லட்சம் நான்கு சக்கர வாகனங்கள் என சுமார் அறுபத்தி இரண்டு லட்சம் வாகனங்களின் வாழ்க்கை முடிவுக்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது.